கொங்கு மண்டலத்தை கோலாகலமாக்க வருகிறார் மருவூர் சின்னவர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் ஆசான் அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் ஆசியுடன் திருமதி லட்சுமி பங்காரு அடிகளார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் கோவை சுற்று வட்டார பகுதிகளில் ஆதிபராசக்தி சக்தி பீடங்கள் வரும் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று
கெட்டிமல்லன்புதூர் மற்றும் கோவை சுந்தராபுரம் மற்றும் தீத்திப்பாளையம் ஆகிய மூன்று சக்தி பீடங்களிலும் காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்து வைத்த பிறகு கோவை சிவானந்த காலனி மற்றும் பாரதி நகர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட சக்தி பீடங்களில்
காலை ஆறு நாற்பத்தி ஐந்து முதல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள்ளாக மூன்று கோவில்கள் என பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இன்றைய ஆன்மீக குருவாக போற்றப்படும் சின்னவர் கோப்பா செந்தில்குமார் அவர்கள் திருக்கரங்களால் செய்து வைத்து திருப்பூர் மாவட்டத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணத்திலும் ஈடுபடுகிறார். தொடர்ந்து கும்பாபிஷேகத்தை காண அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.